வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பிரதமர். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக தொண்ணூற்றி ஒன்பது பேர் பாதிப்பு. தங்களது செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. இஸ்ரேல் கமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது பாடசாலை மாணவர்களில் ஐம்பத்தி ஐந்து வீதத்திற்கும் அதிகமானோர் அதிக பொருளாதார பிரச்சினைக்கு முகம் கொடுத்தனர். கிராமிய மற்றும் பெருந்தோட்ட பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் இந்த நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை தொண்ணூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி மூன்று பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஆறு பேரும் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒன்பது நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த நோய் காரணமாக ஏழு இறப்புகள் பதிவாகியுள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கான மருந்துகளை வழங்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. நேற்று வரை சுமார் ஆறாயிரம் பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள நோயாளர்களை அடையாளம் காண்பதற்காக சுகாதார பணிப்பாளர்கள் ஆய்வுகளை முன்னெடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்கு கொழும்பு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தில் இருந்த குழு ஒன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு இன்று வருகை தரவுள்ளதாகவும் யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்டு தங்களது செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக இதனை தெரிவித்துள்ளார். கடந்த பொது தேர்தலுக்கான தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத குறித்த தேர்தலில் போட்டியிட்ட எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் கடந்த ஆறாம் தேதி நள்ளிரவுடன் முடிவடைந்தது. இந்த நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சமர்ப்பிக்கப்பட்ட செலவு அறிக்கைகள் மாவட்ட செயலகத்தில் உள்ள தெரிவதாட்சி அலுவலரின் காரியாலயத்தில் நேற்று முதல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி ஒவ்வொரு மாவட்ட செயலகத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அந்தந்த மாவட்டத்தில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளினதும் சுயேட்சை குழுக்களினதும் வேட்பாளர்களின் செலவு அறிக்கைகளை இன்று முதல் பொதுமக்கள் பார்வையிட முடியும். இது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு இன்று முதல் பத்து நாட்களுக்கு வாக்காளர்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக உரிய மாவட்ட தெரிவதாட்சி அலுவலர்கள் ஊடாக மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை அதிபரிடம் முறைப்பாடு செய்யப்பட உள்ளது. அதற்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதன் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் சட்டமா அதிபரால் குறித்த வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் பயண கைதிகளை விடுவிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் பாலஸ்தீன அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி பிபிசி இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. அதே நேரம் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரும் குறித்த பேச்சுவார்த்தையை முன்னோக்கி செல்வதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த வாரங்களில் அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் தங்களது மத்தியஸ்த செயற்பாடுகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.